ம்.
சார் ரன்னிங் ரேஸ் போகிறீங்களா என்ன? கக்கா போகிறாரு. ஐயா பெட்ரோல் எல்லாமே போட்டேன். ஐயா உங்கள் கையில் ரேடியோ இருக்கா?
ஆ இருக்கு சார்.
333 வந்துருங்க.
ம் ப்ரோ நான் ஆன் டியூட்டியில் இருக்கேன் ப்ரோ.
ஆன் டியூட்டியா?
ரைட்டு.
என்ன பிஸ்னஸ்ஸு?
இது கேபிஎம் மோட்டார்ஸ்.
இன்னும் நீ அங்கே போய் போய் ஆஃப் டியூட்டி போட்டு வருவியா?
அப்போ ஒன்று பண்ணுங்க ஐயா, ஒன்று பண்ணுங்க.
போட்டு வந்துட்டா? ஆ
சிம்பிளான ஐடியா. போகும் போக என்ன பண்றீங்க அப்படின்னா, சேஸ்ல இருக்கும்போது நல்லா ஃபாஸ்டா போயிட்டு இருப்போம்ல, டக்குன்னு நெட்டை பிடிங்கி விட்டுருங்க, வேலை முடிஞ்சு.
ஆமாம் சரி ஓகே.
வேற வழி இல்லை.
ஐயா செகண்ட் கேர் ரிப்பீடில் இருக்கீங்களே, இருந்தாலும் வந்து பிடிச்சி போயிருங்க.
போகுதுன்னு நினைக்கிறேன்.
Madam hard madam.
Time காட்டுதா கீழே?
100 100 second 100 second.
ஆ
Jobs update.
Sir ஒரு ஏ ஹாஸ்டேஜ் அதெல்லாம் நீ போலீஸ்ட்ட பட்டிக்கோ. எங்கள்கிட்ட பேசினா கொன்றுவேன். நான் வாயை திறக்காம இருக்கணும். ஆ
சரிங்க ஐயா, பயமா இருக்கு.
கொளுத்திடுவேன் பார்த்துக்கோ.
மண்டை சிதறிடும்.
செதறிடுவேன்.
சார் பிடி சார் காப்பாத்துங்க சார்.
ஏய் உட்கார் உட்கார் உட்கார்.
சொல்லுங்க
ஸோ உங்கள் டிமாண்ட்ஸ் ஒர்க் முடிஞ்சா?
சார். எங்களுக்கு டிமாண்ட்ஸ் இல்லை, ஹாஸ்டேஜுக்கு தான் டிமாண்ட்ஸ் இருக்கான். இஎம்எஸ் வேணுமா?
என்ன டிமாண்ட்ஸ் ஹாஸ்டேஜ்?
இஎம்எஸ் வேணுமா
சார்? இஎம்எஸ் பேக்கப் கொடுத்தா நல்லா இருக்கும் சார். அடிச்சு தூக்கி போட்டு வந்துட்டாங்க சார்.
சரி, ஹாஸ்டேஜ் இஎம்எஸ்
ப்ரோ உங்க பேர்?
அதான் நான் சொன்னேன். ராஜ்.
ஓகே ஓகே, அதுவா? சரி சரி.
ஆமாம், சொன்னா நான் கண்டுபிடிச்சிருவேன். ராஜ்
ரொம்ப எமர்ஜென்சியானு கேளுங்க.
சார் ரொம்ப எமர்ஜென்சியா இல்லை அப்புறமா பார்த்துக்கிறீங்களா எப்படி?
நமக்கு 2 பாயிண்ட் தான் இருக்கு.
சார். பிடி சார், நீங்கள் ஒரு அடி அடிங்க, நான் ஒரு அடி அடிக்கிறேன், செத்துருவான்.
அவ்வளோதான் சார்.
சார் 2 பாயிண்ட் தான் இருக்கு.
காசு வந்துருச்சு.
காசு
உயிர் உயிர்.
அங்கே பாரு, இங்கே பாரு, ஐயர் ஆஃபீஸ்.
சார் கேக்குதா?
ஆ சொல்லுங்கள் சார்.
இஎம்எஸ் பேக்கப் கேட்டிங்களா?
ஆமாம் சார்.
ஒழுங்கா பேசுறா.
என்னாச்சு சார் உங்களுக்கு?
தொண்டையிலே மிதிச்சு கட்டணும்.
அடிபட்டிருக்கு சார், அடித்து தூக்கி போட்டு வந்துட்டாங்க சார் என்னைய.
எப்படி அடிபட்டுச்சு? ஸோ உங்கள் இப்போ உங்களை அடித்தாங்களா ராபர்ஸு?
ஆமாம் சார், அடிச்சு போட்டாங்க சார்.
இப்போ பேசிட்டே இருந்தீங்கன்னா சுட்டுருவேன்.
பாருங்க சார், இப்படிலாம் மிரட்டுறாங்க சார்.
பேசிகிட்டே இருந்தால் சுட்டுருவீங்களா?
போருங்க சார்.
கன்ஃபார்மா சார்?
சும்மா சும்மா சொன்னேன் சார், சும்மா சொன்னேன் சார்.
ஆ ஓகே சார்,
என்ன சார் இந்த டைம்ல யூஸ் பண்ணலாமா?
இவ்வளோ வருஷம் வச்சிருக்கீங்க சார், காப்பாற்றி கூட்டிட்டு போயிருங்க சார்.
கூப்பிட்டு போயிடலாம் சார். சரி ஓகே சார். அவருக்கு இஎம்எஸ் பேக்கப் வேணுமா? கொடுக்கவா?
கொடுங்க கொடுங்க சார்.
ஓகே சார், அது உங்களுக்கு வராது, அது இப்போவே சொல்லிடுறேன்.
எங்களுக்கு வேண்டாம்
ம் இஎம்எஸ் பேக்கப் கூப்பிட்ருங்க.
Reporting EMS radio. EMS radio copy.
போகலாம். காசு வந்துருச்சா?
EMS radio.
sir. Sir PD sir, PD sir.
இது எம்ஆர்பிடிக்கு ஒரு யூனிட் வாங்களேன்.
சார் வேண்டாம் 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 வேண்டாம், யூனிட் வேண்டாம் சார்.
எம்ஆர்பிடி இந்த
சார் யூனிட் வேண்டாம், சொல்கிறது கேளுங்க. அதனால எப்படி நீங்கள் தானே கூப்பிட்டு போகிறீங்க, அப்படியே கூப்பிட்டு போயிருங்க கையோட.
வந்துட்டாங்க, வர சொல்லியாச்சு. சாரி.
அது அப்லோட் பண்ண தெரியல அப்படின்னா இம்மிடியேட்டாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்க, ஓகேவா? 5 o'clock வரை டைம் இருக்கு. 4:30க்கு நீங்கள் அப்லோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும். அப்லோட் பண்ண தெரிலன்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
சார்.
ம் சொல்லுங்க சார்.
சார் நீங்கள் தானே ஓட்டுறீங்க வண்டி? உங்கள் வண்டி தானே? நல்லா போகல.
போகும். நீங்கள் ஓட்டுங்க யாராச்சும்.
நான் ஓட்டுறேண்ணா. நான் ஓட்டுனா கைலாசம் தான் போகணும்.
வேற யார் ஓட்டுவா? அவங்க ஓட்டுவா, அவர் ஓட்டுவார்ல.
அவர் ஓட்டுவார். ஆனால் பொம்மைக்காரர் தான் ஓட்டுவாரான்.
ஐயா எனக்கு ஓட்ட வராது.
அப்புறம் இதுக்கே 65 லட்சம் கொடுத்து வண்டி வாங்கி வச்சிருக்க?
சும்மா அதான்.
காசு இருக்கிற கொழுப்புன்னா கையில் எல்லாம் பார்த்தாலே தெரியுதுங்க. நாங்கள் இங்கே நகை பட்டு ஜருக வச்ச வேட்டி தானே, ஜட்டியில் ஏதாவது போட்டிருக்கியா என்ன?
ஜட்டி கோல்டு தான்.
போடு. பணக்காரன் தான் போ.
எப்போ போகிறது?
ஏ ஓரமாக போய் பண்ணியா? போய் ஆஸ்டேஜ் ஆஸ்டேஜ் இருக்கான் அவன் மூஞ்சிக்கு நேரம் பண்ணியா போயா?
இங்கே வா ப்ரோ, இங்கே ஃப்ரண்ட்டில் இருக்கு, நேராக வந்து பண்ணு ப்ரோ.
இல்ல எனக்கு புரியல, எனக்கு புரியல.
ஐயோ முன்னாடி போயா, ஆஸ்டேஜுக்கு முன்னாடி போயா?
பாவம் இல்லையா ஆஸ்திரேலியா ப்ரோ?
அழுதுருவேன்.
இல்லை புரியல. இப்போ நான் பாவங்க இல்லைன்னா ஆஸ்டேஜை கொளுத்திடுவோமா என்ன சொல்ற?
நான் அமைதியா இருக்கேன்.
இதான் ஃபர்ஸ்ட் ஹாஸ்டேஜ் மட்டும் அனுப்பிச்சுடுங்க.
வரேன் சார். சார் காப்பாத்துங்க சார்.
என்ன sir?
சார் கொஞ்சம் ஹாஸ்டேஜ் விட்டீங்கன்னா நாங்கள் கொண்டு போய் உடம்பு அவரை காப்பாற்றி கூட்டு வந்துடுவோம்.
Okay sir, okay sir.
வாங்க
சார் வாங்க, நம்ம அப்படியே ஓடிடலாமா சார்?
முடியுமா?
இல்லை புரியல.
சார் மருந்து போடுறாங்க சார், வெயிட் பண்ணுங்க. எல்லாம் அங்கே வெயிட் பண்ணுங்க, லொக்கேஷனில் வெயிட் பண்ணுங்க.
ஆமாம்.
சார் அடுத்து யாருக்கு அடிபட்டிருக்கு? ராபருக்கு.
It's me colour கோழி குஞ்சு.
நீங்கள் மட்டும் வாங்க.
இங்கே வா,
அங்கே போய் நின்றுங்க, உங்க கூட போவோம்.
Okay sir.
ஏதோ கூட்டு போய் அடி வாங்க விட்டீங்களா நம்பி பெஞ்சமின் சார். அவ்வளோதானே சார்?
ஆ சார், மருந்து போடலாம்.
உங்களுக்கு போடணுமா?
வண்டி எடுத்துட்டு போலாமா?
இல்ல இவருக்கு போடணுமாமா?
வேண்டாம் வேண்டாம், அவருக்குலாம் வேண்டாம்.
அப்ப இன்னொரு டிமாண்ட் கம்மியா
ஐயோ, அந்த ஆளு சார் அங்க பாருங்க, ஹாஸ்டேஜ் அப்படியே நைஸா நழுவுறான் பாருங்க சார். பிடி சார், உங்களை நம்பி தானே விட்டேன் அந்த ஹாஸ்டேஜ். அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, இஎம்எஸ் கூட போய் டீலிங் பேசிட்டு இருக்கான் பாருங்க.
ஐயோ, ஹாஸ்டேஜ் உங்க பொறுப்பியா?
எங்க பொறுப்பா? புரியல.
ஆமா
நீங்க தான் அங்க போய் நில்லுங்க
சார். நாங்க 1000 சொல்லுவோம் சார்.
இருங்க, ஹாஸ்டேஜ் இருங்க, ஹாஸ்டேஜ் கொளுத்திடுறேன் இருங்க.
காப்பாத்த நாங்க 1000 சொல்லுவோம்.
ஹாஸ்டேஜ் கொளுத்திடுறேன் இருங்க.
நீங்களா கீழ எடுத்து ஊத்தணும். நாங்க பாருங்க, கேக்குதா?
வா வா வா.
கேனை சுட்டுனா நீங்க கருகிடுவீங்க.
நீங்க
சார் தூக்கிட்டு போயிருக்கு சார், ப்ளீஸ் சார்.
சரி, டிமாண்ட் நீங்க சொன்னதான் அந்த ஆளை தூக்கிட்டு போங்க போதும்.
சரி ஓகே.
பேசியாச்சு, முடிஞ்சுச்சு. நீங்க ஸ்பைக் எடுத்தா ரேஸ் போலாம். சை வண்டியில போலாம்.
சார் இவரை விட்டுருங்க சார். பெஞ்சமின் சார் விட்டுட்டு வாங்க ஃபர்ஸ்ட். நான் ஸ்பைக் எடுத்துக்கிறேன் போங்க.
யோ போயா யோ யோ, அந்த பேக் கழட்டிறியா? நெக்ஸ்ட் பேக் வச்சிருந்தா பணம் இருக்குன்னு புடுங்கிடுவேன்.
சைரன் போட்டதுக்கு அப்புறம் இது பண்ணுங்க.
என்கிட்ட பேக்ல பணம் இல்லை சார்.
சார் அங்க போங்க சார், அங்க போங்க, அவர்கிட்ட போங்க.
ரொம்ப நன்றி சார்.
பெஞ்சமின் கேக்குதா?
Siren siren sir.
Wait பண்ணுங்க, அவர் வந்துட்டோம்.
இப்படி பிளாக்கா? இப்படி வச்சா நகரவே முடியாதே.
சார் இருங்க சார், அவர் வந்துட்டு போலாம்.
அப்படியா?
ரெடினா சொல்லு. லீட் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் லீட் பெஞ்சமின் எடுத்துக்கோங்க, செகண்ட் சோஃபி எடுத்துக்கோங்க, தேர்ட் நான் வரேன்.
யார் எடுத்தாலும் ஜெயில் கன்ஃபார்ம் தான் சார், போலாம்.
கையில் டேசர் எக்யூப் பண்ணிக்கோங்க. என்னது பெஞ்சமின்? சரி ஓ, எடுத்தா நான் போய்க்கிறேன்.
பெஞ்சமின் யார் அது?
அது வரைக்கும் நீ எடுத்துக்கோ.
ஐயா நீ மட்டும் போ போ வெடிச்சிரியா மாற்ற மாதிரி இருந்தா.
ம் ஓகே ஓகே ஓகே.
ப்ரோ பார்த்து வெடிச்சிரு ப்ரோ, ஓகேவா? நெட்டை மட்டும் பிடிங்கி விட்டுரு கரெக்டா.
ம் ஓகே.
யோ தெரிச்சிரியா, யோ தெரிச்சிரியா.
ஐயா டிரைவிங் மாத்திட்டு போய்யா.
யாரோ உயிரோட இருக்கீங்களா வண்டிக்குள்ள? ஹலோ.
ஐயா நீ சீட்டை மாத்திட்டு போயிட்டே இருயா.